இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஓரியோ பிஸ்கெட் வச்சு கப் கேக் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் அஞ்சு ஓரியோ பிஸ்கெட்,
முந்நூறு பால்,
ஒரு பாக்கெட் ஜீனோ, ஓரியோ பிஸ்கெட்டை உடச்சாச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
மூடு.
இப்போ மிக்ஸி ஜாரில் அரைச்சாச்சு. எடுத்து ஒரு பாத்திரத்தை கொட்டிக்கலாம். காய வச்ச பாலை பிஸ்கெட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலக்கியாச்சு. ஈனோவை கொட்டி கலக்கிக்கலாம்.
இப்போ நம்ம கப்பில் ஊற்றிக்கலாம்.
இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம்.
உங்க இல்லம் தேடி கொண்டாந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க எங்களோட.
இப்போ கப் எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு
இப்போ கேப் இல்லாமல் நம்ம மூடிக்கலாம்.
இப்போ கேக்கு நல்லா வெந்து வந்தாச்சு. தனி பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம்.
நேற்று நான்
என்ன
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க. இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க.
சூப்பர்.